வணக்கம். என் பெயர் சிவக்குமார் ஆதீஷ். நான் கல்வி என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறளும் அதை ஒட்டி ஒரு குட்டி கதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. பொருள் விளக்கம்: கல்வியே ஒருவனுக்கு அழிவில்லாத நிலையான சிறந்த செல்வமாகும். மற்றைய பொன், பொருள், மண் என்ற அனைத்துமே ஒருவனுக்கு சிறந்த செல்வமாகாது. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி இருவர் இருந்தாங்க. அவங்களோட அப்பா ஒரு பெரிய பணக்காரர். அதனால அண்ணன் என்ன நினைத்தான்னா, நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு படிக்கணும், நம்ம அப்பாட்ட இல்லாத பணமா? ஆனா தம்பி நன்றாக படித்து ஒரு மருத்துவராக ஆனான். அண்ணன் அப்பாவோட தொழிலையே செய்து கொண்டிருந்தான். ஆனா தம்பி ஒரு மருத்துவராகி ஒரு மருத்துவமனையில் வேலை செய்தான். சில வருஷங்களும் சென்றது. அப்பா வந்து இரு மகன்களுக்கும் சொத்தை சரி பாதியா பிரிச்சு கொடுத்தாரு. தம்பி வந்து சொத்தை வைத்து ஒரு பெரிய பிரபலமான மருத்துவமனையை கட்டி ஒரு பிரபலமான மருத்துவர் ஆனான். ஆனால் அண்ணன் வந்து அப்பாவோட தொழிலே செய்துட்டு இருந்தார். திடீர்னு அண்ணனோட வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய நஷ்டம் வந்து விட்டது. நஷ்டம் வந்தனால கல்வி அறிவு இல்லாதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தம்பியிடம் சென்று உதவி கேட்டார். தம்பியும் கொஞ்சமும் தயங்காமல் உதவி செய்தான். அப்போதான் அண்ணனுக்கு புரிந்தது, கல்விதான் ஒருவனுக்கு நிலையான சிறந்த செல்வமாகும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆதீஷ்.